நீங்கள் முதல் செய்தியில் சொல்லும் பொழுது அறநிலையத்துறை இருக்கிற சொத்தை காப்பாற்றுறதை விட அவங்க இழக்கிறது தான் அதிகமாக இருக்கிறது, மற்றவங்களை ஆக்கிரமித்தவர்கள்ட்ட கொடுத்துட்றாங்க அப்படின்னு. ஆனால் ஒரு சில சொத்துக்களை வந்து அவங்க அது மீது கண் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஒன்று வந்து அது வந்து ஆளவந்தார் அந்த நிலம் அந்த ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்டில் இருக்குது. இல்லை ஏற்கனவே 140 ஏக்கர் வந்து டீசாலினேஷன் பிளான்ட்டுக்கு கூட அவங்க கொடுத்துருக்காங்க. 4 லட்ச ரூபா தான் அதுக்கு வாடகை அப்படிங்கிறது.
ஏக்கருக்கு ஒரு வருஷத்துக்கா?
ஆமாம், 4 அப்போ 140 ஏக்கருக்கும் சேர்த்து
ஒரு ஏக்கருக்கு ஒரு வருஷத்துக்கு. ஓ, 140 ஏக்கருக்கு 4 லட்சம் ரூபா, எவ்வளோ பெரிய அமௌண்ட் இல்லை பா.
4 லட்ச ரூபா அப்படி தான் வந்துகிட்ருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்பொழுது இந்த ஆளவந்தார் கிட்டத்தட்ட 1000 சொச்ச ஏக்கர் நிலம் இருக்கிறது, அதை மீட்பது நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஐஜியாக இருந்த பொன் மாணிக்கவேல் மற்றும் எச் ராஜா அவர்கள் நேற்று அந்த குரு பூஜை நடந்திருக்கு, அதில் கலந்துக்கிட்டு அவங்க சூளுரிச்சிருக்கிறாங்க. இதை வந்து நம்ம பெரிய அளவில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தால்தான் HRNC வந்து நம்ம படியும், இல்லாட்டினா அவர்கள் இது அந்த ஃபஸ்ட்டு ஃபேமிலிக்கு ஏதோ அதில் மேலே ஒரு கண் இருக்குதோன்னு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு எச் ராஜா சொல்லியிருக்காரு. தேவைப்பட்டால் அயோத்திக்கு எப்படி மிகப்பெரிய போராட்டம் நடந்தோ அதே போல் இந்த ஆளவந்தார் நிலத்தை மீட்பதற்காக நாம் பண்ணுவதற்கு தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அறைகூவல் கொடுத்துருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அந்த அவர் அந்த ஆளவந்தார் பேர் ஆயிரங்காணி ஆள வந்தார்னு பேர். இப்போ இந்த 1000 காணிங்கிறது கிட்டத்தட்ட 1045 1050 ஏக்கர் கணக்கில் வருது. நம்ம ஊரில் 5 காணிங்கிறது தான் ஒரு வேலி, 4 மா ஒரு காணி, 5 காணி ஒரு வேலி. அந்த கணக்கில் பார்த்தா கிட்டத்தட்ட அவருக்கு 200 வேலி 1000 காணி. அவர் பேர் ஆயிரங்காணி ஆள வந்தார்னு பேர். இந்த ஆளவந்தார் அறக்கட்டளை நிலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சூறையாடி அது வந்து இந்த இதில் இருக்குது,
ஓபிஸ்
ஓபிசி ஆணையத்துக்கு கீழே வருது. அந்த ஓபிசி ஆணையம் அதுக்கான முயற்சி, நம்ம கோவில் கொள்ளைத்துறை மாதிரி அவங்களும் வந்து இதுக்கு கபலீகரம் பண்ணுறதுக்கு அவங்களும் துணை போவாங்கன்னு நினைக்கிறேன். அதில் தர்ம போராளி ஹெச் ராஜான்னு நேற்று காலையில் அந்த குரு பூஜைக்கும் போயிட்டு வந்தாங்க. பொன்மாணிக்கவேலிருந்து பல்வேறு தரப்பினரும் அதில் கலந்து பங்கு கொண்டிருக்காங்க.
வன்னியகுல சத்திரியர்கள் அந்த சங்க
கத்திரிய குலத்திலேருந்து நிறையா பேர் அதில் வந்து பங்கு பெற்றிருக்காங்க, ஓன் பண்ணிக்கிட்டு. இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற ஒரு மக்கள் வலிமையுள்ள இயக்கமும் அதில் ஈடுபட்டால் மட்டும்தான் இந்த சொத்துக்களை மீட்க முடியும்.
ஏற்கனவே ராமதாஸ் அவர்களும் இதற்கு அறிக்கை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
இல்லை, அறிக்கையை தாண்டி இப்போ அன்புமணி ராமதாஸோ டாக்டர் ராமதாஸோ அதில் போய் அதில் கலந்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு வரக்கூடிய இம்பேக்ட் வேறு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு காலத்தில் வந்து திருமாவளவன் வந்து நம்ம இன்னைக்கு அவர் வந்து அடிமாடா போயிட்டார். 99, 98, 99 காலகட்டத்தில் கருணாநிதியை எதிர்த்து பனகல் பார்க்லேருந்து கவர்னர் மாளிகை வரைக்கும் பேரணியாக போய் எங்களுக்கு அந்த இந்த நிலத்தை மீட்டு கொடுங்க, பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுங்க அப்படின்னு போய் கவர்னர்கிட்ட மனு கொடுத்துருக்காரு திருமாவளவன்.
பஞ்சாபி
இன்றைக்கி வேணா அவர் வந்து ஒரு ஓலா யூபர் மாதிரி வாடகைக்கு போயிட்டாருன்னு வச்சுங்க. ஆனால் ஒரு காலத்தில் அவரும் வந்து இந்த பஞ்சமி நிலம்னு பேசினார். இப்போ தவழ்ந்தபாடியார்கிட்ட போய் ஐக்கியமாக இருக்காரு பாருங்க நம்ம அருமை அண்ணன் தடா பெரியசாமி. கட்சி மாறினதுனால நான் அவர் அண்ணன் நான் சொல்லாமல் இருந்துட போகிறதில்ல. அந்த அண்ணன் தடா பெரியசாமி கூட இப்போ அவருடைய நிலைப்பாடு என்னங்கிறது அவர் வெளியில் தெரிவிக்கணும். அவரும் வந்து இந்த பஞ்சமி நில மீட்புக்காக அவரும் போராடி இருக்கார். ஐயா இளையபெருமாள் அவரும் குரல் கொடுத்துருக்காங்க. அந்த சமுதாய அதை தாண்டி தேசியவாதியா அண்ணன் இலகணேசன், பொன் ராதாகிருஷ்ணன், இளம் சிங்கம் அண்ணாமலை, எல் முருகன் இவங்க எல்லாமும் அந்த பஞ்சமி நிலத்துக்காக ஹெச் ராஜா அண்ணன் இவங்க எல்லாமும் குரல் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த சமுதாயத்துக்குள்ளேருந்து அந்த குரல் வரும்போது அந்த பஞ்சமி நிலம்ங்கிறது ஒரு பேசு பொருளாக மாறிச்சு. ப்ரொஃபஸர் சீனிவாசன் அதுக்காக வழக்கு தொடுத்திருந்தா கூட தடா பெரியசாமியும் அதில் வந்து ஒரு கோ கம்ப்ளைனண்ட்டாவோ அவரும் ஒரு பெட்டிஷனராகவோ இருக்கும்போது அதுக்கான வேல்யூங்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்கப்பட்டது. அதனால தான் சொல்கிறேன், ஆளவந்தார் அறக்கட்டளை விஷயத்தில் பாமகவும் தலையிட்டு, ஏன்னா it has to be restored. இது வந்து அந்த ஆளவந்தார் அறக்கட்டளை வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அந்த வன்னியகுல சத்திரியர்களுக்கு தான் அது வந்து ஒரு மாபெரும் பேக் போனாக அவங்களுக்கு இருக்க போகுது. அந்த சமுதாய நலன் கருதி அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய படித்து முன்னேறக்கூடிய இளைஞர்களுக்கும் அவங்க வந்து ஒரு பல்வேறு இதில் தளங்கள்ல இருந்து அவங்களுக்கு உதவி செய்ய முடியும். இதையும் HRNC நீங்கள் பாருங்கள், சங்கரமடத்தோட கணக்கு வழக்கு என்னன்னு போய் பாஞ்சு ஓடி போய் கணக்கு கேட்கும் HRNC. Chidambaram Natarajar கோயிலுக்கு உங்களுக்கு பொழுது போலன்னா இன்றைக்கி என்ன வம்பு இழுக்கலாம், இன்றைக்கி நாம் என்ன தலைப்புச் செய்தியில் வந்து நம்ம ஒரு வாரம் ஆச்சே அப்படின்னு நம்ம அல்லேலூயா பாபு, ஸ்னேக் பாபு நினைச்சாருன்னு வச்சுங்க. அவர் என்ன பண்ணார், உடனே சிதம்பரம் நடராஜர் கோவிலில் அம்பலத்தில் ஏறி தேவாரம் பாட வேண்டும் அப்படின்னு 4 பேரை கிளப்பி விடுவார். அப்புறம் நடராஜர் கோவிலில் உண்டியல் பணம் எவ்வளவு வந்தது, இவங்களுக்கு அங்கே ரைட்ஸே இருக்காது, அது இல்லாத உண்டியல போய் கேட்பாங்க, இல்லை உண்டியலே கிடையாது.
உண்டியல் கூட இல்லைங்க அப்படிங்கிறத வருத்தம்.
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு ரூபா கூட நீங்கள் வந்து செலவு இல்லாமல் போய் தரிசனம் பண்ணணும்னா நீங்களா பார்த்து அர்ச்சனை செய்யணுமா செஞ்சுக்கலாம், நீங்களா பார்த்து அங்கே அந்த ஐயருக்கு தட்சணை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா கொடுத்தா கொடுங்க. ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் போய் சாமியை தரிசனம் பண்ணி மன நிம்மதியோடு வர முடியும் அப்படின்னா, ஏன்னா நீங்கள் அதை அந்த 5 கால பூஜை 6 கால பூஜை அவங்க பண்ணுறதை நீங்கள் பாருங்கள். அதுவும் அந்த அர்த்தஜாம பூஜை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் 150 பேர் தான் இருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்க செய்யக்கூடிய முறைப்படி அந்த பூஜைகளையும் அந்த அபிஷேக அலங்காரங்களும் அந்த பூஜை முறைகளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெய் சிலிர்த்து போயிடுவீங்க. தேவாரமும் அவங்க அங்கே அவங்களே பாடி அந்த இடத்துல போய் இவங்க மாட்டுக்கு குச்சி எடுத்து குத்துற மாதிரி இவங்க தேவையில்லாமல் அங்கே போய் வம்பளக்கிற இந்த ஸ்னேக் பாபு இவர் போய் இந்த ஆளவந்தார் அறக்கட்டளைக்கு ஏதாவது ஒரு நாளாவது பேசியிருப்பாரா? அதுவும் HRNC கீழே தானே வருது. தருமபுர ஆதீனத்தை போய் நோண்டுவார், சூரியனார் கோயில் ஆதீனத்தை போய் நோண்டுவார். இவரை பொறுத்த வரைக்கும் காவி கட்டிட்டாங்கன்னா தப்பித்தவரி கூட இவங்கெல்லாம் வந்து RSS கண்டு அப்படி ஒரு பயம், பிஜேபி RSS அண்ணாமலைன்னு துடிக்கிறாங்க. இப்போ இவங்க இத்தனை நாள் ராஜா அண்ணனை ஏசிட்டு இருந்தாங்க, இப்போ ராஜா அண்ணனை விட்டுட்டாங்க. ஏன்னா ராஜா அண்ணனோட அவருக்கு சமமாக இன்னும் கொஞ்சம் வேகமாக இவங்களை வச்சு செய்கிறாரு அண்ணாமலை. அது தாங்க முடியல அந்த அவர் அடிக்கிற அடி.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து ஒரு கோயிலுக்கு எதிரான ஒரு மாதிரி நீங்கள் கட்டமைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் சேகர் பாபு. ஆனால் அவங்க முருகன் மாநாடெல்லாம்
இல்லை, அதுதான் அது நல்ல வேளை கேட்டீங்க. அதில் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னு வச்சுங்களேன், ஒருத்தனை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் கூண்டில் நிறுத்துது. கூண்டில் நிறுத்தினோடனே தீர்ப்பு எழுத போகிற ஜட்ஜு வந்து கேள்வி கேட்குறார், பா உனக்கு என்னப்பா ஆகணும் அப்படின்னோடனே, தாயில்லா புள்ள சாமி, என்னை மன்னித்து நான் பண்ண குற்றத்தை மன்னித்து என்னை விடுதலை பண்ணுங்க சாமி எசமா அப்படின்னு சொல்லி கையெடுத்து நீதிபதியை பார்த்து கேட்குறான். ஆனால் அப்போ தான் நீதிபதி யோசிக்கிறாரு, இவனை கொண்டு வந்து நிறுத்தினதே அம்மாவை கொலை பண்ண கேஸுக்கு தானே, தாயை கொண்டுட்டு நான் தாயில்லா புள்ள அப்படின்னு சொல்கிற மாதிரி முருகனை அவ்வளோ வண்ட வண்டியா கந்தசஷ்டி கவசம் ஒவ்வொரு தமிழனின் நாடி நரம்புகளுடன் ஒவ்வொரு தமிழனின் மனதிலும் அவனுடைய சிந்தனையிலும் கலந்துவிட்ட கந்தசஷ்டி கவசத்தை ஒரு தடித்த வார்த்தை கொண்ட ஒரு காலி பயல், ஒரு தப்பான பிறப்பு இருந்தால் மட்டும்தான் அப்படிலாம் வக்கரமாக பேச முடியும். அவனுங்க ஒரு கும்பல் வந்து அது என்ன அவனுங்க அந்த யூடியூப் சேனலு கருப்பர் கூட்டம்ங்கிற பேரில் ஆபாசமாக முருகரை பற்றி பேசினான், நடராஜரை பற்றியும் அவனுக்கு பேசி யூடியூப் புரூட்டஸ் நடராஜரை பற்றி ரொம்ப கேவலமாக பேசி சிதம்பரத்தில் சிவனடியார்கள்லாம் கூடி 4 மாட வீதிகளும் தேரோடும் 4 வீதியிலையும் மக்கள் ஜனம் அவ்வளோ பெரும் திரள் ஆர்ப்பாட்டாங்க.
கருப்பர் கூட்டம், யூடியூப் புரூட்டஸ்ன்னு ஒருத்தன் பேசணும்,
அப்படி ஒரு கூட்டம் கூடி இந்த யூடியூப் புரூட்டஸையும் கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. இவங்களும் அந்த கந்தசஷ்டி கவசத்தையும் அந்த சிவனையும் கேவலப்படுத்தினவனை கூப்பிட்டு தமிழக முதல்வர் அவனுக்கு மாலை மரியாதை எல்லாம் பன்னாடைக்கு பொன்னாடை போத்தினார் தமிழக முதல்வர். எனக்கு என்னன்னா, நான் எதுக்காக அந்த உதாரணம் சொன்னேன்னா, தாயை கொண்டுட்டு தாயில்லா பிள்ளை என்னை மன்னிச்சு விட்டு அந்த கதை தான் இவங்க கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தினு கூப்பிட்டு பாராட்டிட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் கூச்ச நாச்சமே இல்லாமல் உலக
சர்வதேச உலக முருகன் மாநாடு.
முருகன் மாநாடு. இந்த முருகன் மாநாட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு பேசாமல் இவங்க இன்னொன்று பண்ணலாம். இந்த நம்ம சரவணபவன் அண்ணாச்சி ஊருக்கு பக்கத்தில் ஒருத்தர் இருப்பார், பரமபிதா உங்களை ஆசீர்வதிக்கிறார், ஏசு உங்களுக்கு அந்த ஆவியானது வந்தது அப்படின்னு ஒருத்தர் பேசுவார்.
மோகன் சீலா
மோகன் சி லாசரஸ், மோகன் சி லாசரஸ். ஏன்னா அவர் தான் வந்து இதெல்லாம் வந்து சாத்தானின் வடிவங்கள், இதெல்லாம் வந்து இந்த பொம்மைகள்லாம், அவர் வந்து விக்கிரகம்னே சொல்ல மாட்டார், பொம்மைகள் அப்படின்னு.
சாத்தானு. ஆமாம் ஆமாம்.
அவரை கூட கூப்பிட்டு இவங்க வந்து பேசாம அவரை வந்து அவங்க அவர் பங்குக்கு முருகனை வந்து இது ஒரு சாத்தான்னு திட்டிட்டு போனார்னா இவங்களுக்கு இன்னும் மனசு குளிரும். அதை தாண்டி வணக்கம் சொல்லு அப்படின்னா அந்த குரங்கு சல்லிட்டு அடிக்கிற மாதிரி வணக்கம் சொல்லுன்னா இப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆளூர், அவர் பேர் என்ன, ஆசன, அவர் பேர் என்ன, ஓ ஷானவாசா, எனக்கு பேர்.
ஆளூர் ஷானவாஸ்.
அந்த ஆளூர் ஷானவாசா இருக்கட்டும், இல்லை ஜெயினுலாபுதீனா இருக்கட்டும், இந்த எல்லா பயலையும் நீங்கள் வந்து வணக்கம், ஆனால் அவனுக்கு தான் தமிழ்னா வணக்கம்னுங்க, குரங்கு சல்யூட் அடிக்கிற மாதிரியே பண்ணுவானுங்க அவனுங்க. அந்த அவனுங்கெல்லாம் வந்து அவங்களையும் கூப்பிட்டு, ஏன்னா அவங்களும் உருவ வழிபாடு கூடாது, படைப்பை வணங்கு, படைத்தவனை வணங்கு, படைப்பை வணங்காதே அப்படின்னு சொல்ற அவங்களையும் கூப்பிட்டு இந்த முருகர் விழாக்கு கூப்பிட்டுருந்தாங்கன்னா இன்னும் வாங்க வந்து வாங்க பேசிட்டு கொஞ்சம் 4 வார்த்தை ஏசிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தா தான் இன்னும் முழுமை பெறும்.
சும்மா தான் போறீங்க, கொஞ்சம் முருகனை ஏசிட்டு போங்க.
ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் மக்களை ஏமாத்துறதுக்காக ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் சுக்கி சிவா,
இல்லை, இப்போ அதில் இன்னொரு சிக்கல் என்னென்னா, இது வந்து நீங்கள் அவர்களுடைய என்ன போக்க சொல்கிறீங்க, ஆனால் மாநாடுங்கிறப்பே அதில் ஃபினான்ஸும் ஒன்று இருக்குது. இது ஆர்டிஐயில் வரல, ஆர்டிஐயில் வரல அப்படின்னு சொல்லி
அதை டிஆர் ரமேஷ் கூட அது அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் போட்டிருக்காரு. ஆர்டிஐயில் கேட்டால் இதுக்கு ஆர்டிஐக்குள்ளேயே இது கவர் ஆகாதுன்னு சொல்லி யார் நடத்துகிறாங்க, அது பழனி கோவில்ல இருந்தால் பணத்தை எடுத்து செலவு பண்ணுறீங்களா?
யார் நடத்துகிறா, எதுக்கு ஆனால் இவங்கெல்லாம் பிஎம் கேருக்கு கேட்டாங்க.
ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தா பிஎம் கேருக்கு கேட்டவங்க, அதான் இவங்களுக்கு வந்து வாயாலையும் பேசுவாங்க, இன்னொன்னாலையும் பேசுவாங்க. இவங்க வந்து லேசப்பட்டவங்க கிடையாது. இதை தாண்டி இன்னொன்று என்னென்னா, இந்த மாநாடு நடத்தும்போது இவங்க வந்து இந்த முருகனை இழிவுபடுத்தினவங்களை குறைஞ்சபட்சம் அவங்க பேரில் நடவடிக்கை எடுத்துட்டு இவங்க இந்த மாநாடு நடத்தினாங்கன்னா there is some meaning. இல்லைன்னா இது ஒரு கேலி கூத்து. ஆனால் நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, இது வந்து சித்தாந்த ரீதியாக RSS BJP Hindu முன்னணி சித்தாந்த ரீதியாக தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றதாக தான் நான் இதை பார்க்குறேன். உடனே நினைக்கலாம், அது என்னடா சித்தாந்த ரீதியாக கருணாநிதி மாதிரியா இது வந்து வழங்கப்பட்ட தீர்ப்பா வாங்கப்பட்ட தீர்ப்பான்னு உனக்கும் வார்த்தை ஜாலமான்னு யாராவது கேட்டாங்கன்னா அதுக்கான பதில் அரசியல் ரீதியாக நம்ம இப்பளுடைய மக்களுடைய நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக பெற்றுட்டு வரோம். ஆனால் சித்தாந்த ரீதியாக அவர் வந்து நெத்தியில் என்னப்பா உனக்கு ரத்தமா அப்படின்னு ஆதிசங்கரை பார்த்து, ஆதிசங்கர்னு கள்ளக்குறிச்சி எம்பியா இருந்தார், அவரை பார்த்து கருணாநிதி கேட்ட அந்த கட்சி ராமர் குடிகாரன், ராமர் எந்த காலேஜில் படித்தான் அப்படின்னு சொன்ன அந்த கட்சி இன்னைக்கு வந்து என்ன சொல்லுது? ராமர் தான் சமூக நீதியோட முன்னோடி, ராமர் தான் திராவிட மாடல் ஆட்சிக்கு முன்னோடி அப்படின்னு வெச்சாம்பார் ஆப்பு.
எங்க திராவிட
அதுவும் அது நீங்க வெச்சாம்பார் ஆப்புன்னு என்னுடைய மாடுலேஷன்ல இந்தியன் படத்துல கவுண்டமணி சொல்லுவார் பாத்தீங்களா, வெச்சாம்பார் ஆப்புன்னு அந்த மாடுலேஷன்ல கேளுங்க, உங்களுக்கு புரியும். அதுவும் சொல்றது யாரு? ரகுபதி, ராமனோட மறுபெயர். அவர் வந்து ராமருடைய ஆட்சியே இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் சொல்றாரு. காவி வேட்டிய பல நேரங்கள்ல கட்டி மாதா மாதம் சபரிமலைக்கு போறவரை அல்லேலியா பாபு கேட்கலாம், நீங்க கூட நினைக்கலாம் இது என்னப்பா அவரை போய் அல்லேலியா பாபுங்கிற சபரிமலைக்கு போறாருங்கிறேன்னு. ரெண்டும் உண்மைதான். அவர் ஒரு இந்து தான், நான் ஒத்துக்கிறேன். அவரும் வந்து ஒரு சனாதனி தான், ஒத்துக்கிறேன். ஆனா நான் ஒரு சனாதனி, நான் ஒரு இந்து அப்படின்னு சொல்லாம ஓட்டுக்காக அவர் வந்து என்ன 15% நம்மளுக்கு முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் ஓட்டு வந்துடும் அப்படின்னு நினைச்சு செய்யும் போது அவருடைய இரட்டை வேடத்தை தோலுரிக்கும் பொறுப்பு எனக்கு இருக்கு. அதனால ரகுபதி மூலமா ஒரு ஆப்பு, சேகர் பாபு மூலமா ஒரு ஆப்பு, இதெல்லாம் தாண்டி 90% எங்க கட்சியில இந்துக்கள் இருக்காங்கன்னு சொல்லி ஸ்டாலினே கதறாரு. அவங்க சம்சாரம் என்ன சொல்றாங்க, என் வீட்டில் இல்லாத பூஜை அறையில இல்லாத விஷயங்களே கிடையாதுங்கிறாங்க. இதெல்லாம் சரி கட்டிக்கிறதுக்கு நான் ஆஸ்திரேலியா போயிருந்தேன், காஃபி ஷாப்ல இருந்தேன். அவரை மாதிரி ஆட்களை விட்டு இல்லை இல்லை இவா நல்ல ஆட்சி தான் நடத்துறா, இவா அது யாருங்கிறத பார்க்குறவங்களுக்கு புரியும். டிவியில் ஒருத்தர் வந்து பேசுவார், no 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 what BJP does is totally wrong. ஏங்க பிஜேபி வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு சொல்லுதுங்களே, வெள்ளிக்கிழமை மணி 5:30 3:30ன்னு சொல்லு, no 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 it is wrong அப்படின்னு சொல்லி பிஜேபியை ஸ்னப் பண்ணி டிஎம்கேயை பாராட்டி பேசுறதுக்குன்னு ஒரு அவங்க ஒரு ஆளை நம்மகிட்ட இருந்தே கொஞ்சம் உருவாக்கிட்டு வராங்க. அதனால நான் சொல்றது சித்தாந்த ரீதியாக நாம் வெற்றி பெற்று கொண்டிருக்கின்றோம். இது அரசியல் ரீதியாகவும் நாம் வெற்றி பெறுவதற்காக ஒரு அடித்தளமாக இருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன். எல்லாத்துலேயுமே அரசியலா, எல்லாத்துலேயுமே உனக்கு அரசியல் தான் நீ பேசுவியா அப்படின்னு கேட்டா அரசியல் இல்லாமல் எதுவுமே கிடையாது. இந்த மாநாடு நடத்துறதே, முருகர் மாநாடு நடத்துறதே ஸ்டாலின் அழைச்சிட்டு போய் தான் நடத்துறாங்க. ஸ்டாலின் போய் முருகனை கும்பிட்டுட்டு திருநீர் பூசி குங்குமம் வச்சார்னா நம்ம வேணா அவரை விமர்சிக்கிறத கம்மி பண்ணலாமா இல்லை எவ்வளவு தூரம் விமர்சிக்கணுங்கிறத பற்றி அப்போ யோசிப்போம். அது வரைக்கும் ஸ்டாலின் திருநீர் பூசி குங்குமம் வச்சு கற்பூர ஆரத்தி இது பண்ணி முருகன்ட்ட நெடுஞ்சான் கடையாக விழுந்து கும்பிட்டுட்டு இவர் இந்த மாநாட்டுக்கு வரட்டும். அதுக்கப்புறம் அவருடைய செயல்பாடுகளை வச்சு நம்ம ஸ்டாலினை விமர்சிப்போம். இது மக்களையும் பக்தர்களையும் ஏமாற்றுவதற்காக பிஜேபியை நோக்கி சாரி சாரியாக மக்கள், தமிழக மக்கள் மனதளவில் சென்று கொண்டிருப்பதை தடுப்பதற்கான ஒரு யுக்தியாகத்தான் நான் பார்க்கின்றேன்.